ரேஷன் கடை சாப்பாடு, கத்திரிக்காய் பொரியல் இப்போ போட்டு பொழக்கிற மாதிரிங்க. Hey guys, welcome back. இது நம்ம சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நான் உங்கள் மகி. கைஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம தோட்டத்தில் வந்து மிளகா நாற்று போட போகிறோங்க. ஸோ இப்போ வந்து டக்குன்னு எல்லா பக்கமும் மழை பயங்கரமாக பேஞ்சிட்ருக்கு. சரி, மழையோட மழையாக அப்படியே நம்மளையும் நாற்று விட்ருவோம், அப்படியே வளர்ந்துட்டு தெரியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நாற்றெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். அதே சமயம் இங்கே இருக்கிற வியூவெல்லாம் சூப்பராக இருக்கும், அதையும் சேர்த்து காட்டிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விளாக் வந்து நம்ம எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த வீடியோ வந்து நான் எடுக்கிறேன். இதில் வந்து எப்படின்னா கத்திரிக்காய் நாற்று இருக்குது, அப்புறம் மிளகா, அதுக்கப்புறம் தக்காளி நாற்று, மொத்தம் 3 நாற்று வந்து வைக்க போகிறதா சொன்னாங்க. நம்ம எடுத்துகிட்டு போவோம். இது இப்போ வச்சு விட்டா அப்படியே வந்துட்டுருக்குங்க. நம்ம வாட்டுக்கு எப்படின்னா இது தண்ணியெல்லாம் ரெகுலராக கட்ட போகிறதில்ல. சரி, எப்படியோ மழைக்கு அது வாட்டுக்கு ஒரு பக்கம் வந்துட்டு இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி இன்றைக்கி வைக்கலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். ஒரு சில இப்போ வந்து பயங்கரமாக எல்லா ஏரியாலேயும் மழைங்கிறாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்களா, எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்களா எப்படி வெயில் கொளுத்திட்டு இருக்குன்னு. இன்னும் அப்படியே மேலே ஒன்றா அப்படியே வேர்வை பயங்கரமாக ஊற்றுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்தளவுக்கு இருக்குது. ஸோ இதுதாங்க நம்ம தோட்டம் பாருங்கள். இப்போ வந்து நம்ம மேலே போயிட்டு நாற்று வந்து விட போகிறோம். ஸோ அதுதான் இன்றைக்கி நம்மளுக்கு வேலை. உங்களுக்கும் எப்படி விடுறோம் சரி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் காட்டலாம்னு சொல்லி வீடியோ எடுக்கிறேன். பாருங்கள், நல்லாயிருக்கும். பாருங்களேன் எப்படி இருக்குது பார்த்தீங்களா. பின்னாடி பூரா பவானிசாகர் டேமு, நம்ம வீடு, அப்படியே தண்ணியெல்லாம் பயங்கரமாக தெரியும் இந்த இடத்துல. ஸோ நம்ம அப்படியே மேலே ஏறிட்டு இருக்கோம். அதான் இதைத்தாங்க நம்ம இன்றைக்கி விட போகிறோம். ஸோ இந்த நாற்றை தான் மேலே போய் தண்ணியெல்லாம் எடுத்து விட்டு இன்றைக்கி வைப்போங்க. இங்கே வச்சிருந்தேன் இல்லையா எங்கள் அம்மா, அங்கே இருக்குது, உங்களுக்கு தெரியாது. வாங்க அங்கேருந்து கன்டினியூ பண்ணுறேன். இதுதான் பாதை, போய்கொண்டு இருக்கிறோம். மக்களே, நம்ம இந்த 2 சரக்கில் தான் வந்து நாற்று விட போகிறோம். பாருங்கள், அம்மா வந்து வச்சிட்ருக்கு. பாருங்கள், நம்ம போயிட்டு கீழே இன்னும் நிறைய நாற்று எடுத்துகிட்டு வந்தோம். ஸோ அதையும் உங்களுக்கு காட்டுறோம். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், வெங்காயம் போட்டிருக்காங்க. இது பக்கத்து காடு, எப்படி இருக்குன்னு பாருங்கள். தண்ணி எடுத்து விடலான்னு பார்த்தோம்னா தண்ணி வந்து இன்ஜின் வந்து பாதி முழுகிருச்சுங்க. பயங்கரமாக தண்ணி ஏறிட்டுருக்கு மழைங்கிறங்காட்டிக்கு. ஸோ தண்ணியில் கூட நனைக்கல, அப்படியே வறண்டுட்டுருக்கு. இன்னைக்கு கீழே போய் இன்ஜின் நவுத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணி மேலே தண்ணி வந்துச்சுன்னா அப்படியே எடுத்து விட்டு தண்ணியில் நனைச்சி அப்படியே நட வேண்டியதான்.
கீழே என்னாச்சுன்னு தெரில. அப்படியே எங்கள் அப்பா போனாப்புல இன்னும் காணோம். போய் தண்ணி கிண்ணி எடுத்து விட்றதுக்கு லேட் ஆகுதா இல்லை தண்ணி கிண்ணி முழுகி போச்சான்னு தெரில. போய் பார்க்கலாம் வாங்க மக்கள். இங்கேருந்து பேக் சைடு, அதாவது டேமோட பேக் சைடு வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறது மாதிரி உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்களேன். அங்கே பாருங்கள், தூரத்தில் வந்து அந்த டேமோட வியூ வந்து நம்மளுக்கு தெரியும். அங்கே பின்னாடி முன்பகுதி எல்லோரும் பார்த்துருப்பீங்க. பட் ஆனால் பின்பகுதியில் வந்து இப்படி தாங்க இருக்கும். இங்கே பாருங்களேன், ஜூம் பண்ணி காட்டுறேன். இந்தா அதோட கண்ணு கரெக்டாக இருக்குது. பட் ஆனால் அந்த கரடு வந்து மறைச்சிருக்கிறங்காட்டிக்கு உங்களுக்கு ஃபுல்லாக தெரியாது. நான் இன்னும் மேலே போனேன்னா உங்களுக்கு நான் அப்புறம் காட்டுறேன். ஸோ இதுதான் பேக் சைடு, டேமோட பேக் சைடு வியூ எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இப்போ நம்ம போயிட்டு தண்ணி எடுத்து விட்றதுக்காக போனாப்புல இல்லை இன்ஜின் நவுத்தி கிவுத்தி எடுக்கணுமான்னு தெரியல. ஸோ நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்போம் இந்த இன்ஜின் நவுத்துற மாதிரி. ஸோ அந்த மாதிரி தண்ணி மேலே இறங்காட்டிக்கு மறுபடியும் இன்னும் மேலே தள்ளிட்டு அதுக்கப்புறம் மாட்டிட்டு அதுக்கப்புறம் தான் எடுத்து விட்டு பிடிக்கிற மாதிரி இருக்கும். போய் பார்க்கலாம் வாங்க. போய் தண்ணி எடுத்து விட்டு அதுக்கப்புறம் இந்த தலை செடிகள்லாம் அப்படியே நனைச்சி விட்டுங்க அப்படியே வச்சு விடுவோம். மழைக்கு வரட்டு. பக்கத்து இன்ஜினும் சேர்த்து முழுங்கிருச்சுன்னு சொல்லிட்டு அதை நவுத்திட்டு இருப்பாங்க போல். வாங்க போய் பார்ப்போம். இங்கே 4-5 பேர் இருப்பாங்களா இருக்குது. எங்கேங்க கரண்டா? மக்களே அவ்வளோதாங்க, இங்கே வந்து நவுத்திட்டாங்க. இங்கே பாருங்கள். ஸோ இந்த இடத்துல வந்து நவுத்தி வச்சுட்டாங்க. ஏன்னா அந்த இன்ஜின் வந்து அங்கே இருந்தது. ஸோ இது வந்து ரொம்ப நாளாக ஓடல. அந்த இன்ஜின் பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. மக்களே இங்கே பாருங்கள், இதுதான் வந்து நம்ம போன டைம் நவுத்தி வச்ச இன்ஜினு. ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி வந்துருச்சுங்க. எப்படி இருக்குன்னு பாருங்களேன். ஃபுல்லாக இதெல்லாம் எடுத்து நல்லா நிறைய வேலையை பண்ணியிருப்போம், நீங்களே பார்த்துருப்பீங்க. பட் ஆனால் ஃபுல்லாக நனைஞ்சிருச்சு, இது வரைக்கும் வந்துருச்சு. நீ இதை இங்கேருந்து அங்கே நவுத்தணும். அது லாஸ்ட்டு எண்டு எங்கேன்னா அந்த அங்கே ஒரு தடம் இருக்குங்க. அந்த தடம் தான் எண்டு. இந்த தண்ணி வந்து நிற்கிறதுக்கு அதுக்கு மேலே வராது. அதுக்கப்புறம் கெப்பாசிட்டி கிடையாது டேமில். அதுக்கப்புறம் எடுத்து விட்ருவாங்க.
நம்ம கொண்டு போனோம் பார்த்தீங்களா நாற்று, அந்த நாற்று நனையிற அளவுக்கு பிடிச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் இன்ஜின் ஆஃப் பண்ணிடலான்னு சொல்லி எடுத்துகிட்ருக்கோம். மேலே வந்து இங்கே ஒரு இன்ஜின் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து தண்ணி இன்னுமே பயங்கரமாக இறங்கிருச்சுன்னா இதை யூஸ் பண்ணுவாங்க. இப்போ ஏறி இருக்கிறங்காட்டிக்கு ஒரு இன்ஜின் தாங்க. மேலே பார்த்தீங்கன்னா இங்கே தண்ணி பயங்கரமாக ஊற்றிட்டு இருக்குது பார்த்தீங்களா. இது எதுக்குன்னா மேலே ஏறுற தண்ணி எங்கேயும் ஏர் பிடிச்சி தூக்கிடக்கூடாது அப்படிங்கிறங்காட்டிக்கு சின்ன அந்த டம்மியில் வந்து ஓட்டை போட்டு தண்ணி வர அளவுக்கு வந்து கேப் விட்டுருப்போம். ஸோ அந்த தண்ணியில் வந்து அந்த கேப்பில் வந்து இப்போ தண்ணி வெளியே வந்துட்டுருக்குங்க. வந்து இப்போ வந்து மேலே பிடிச்சிட்டாங்களாம், சத்தம் போட்டாங்க. இன்ஜின் வந்து நிப்பாட்டியாச்சு. இனி போயிட்டு தண்ணியில் நனைப்போம், நாற்றை விடுவோம். ஒவ்வொன்றா கழிக்குவேன். இன்ஜின்லாம் கழட்ட முடியாது, மறுபடியும் மாட்டணும்ல. தண்ணி வராதாம்மா, அவ்வளோதான் நின்றுச்சாமா. நியூஸில் வந்துருக்கு சித்தி. எந்த இடத்துலங்க பாம்பு? எங்கே இருந்துச்சுங்க? அப்படியா, பெரிய பாம்பா? ஆ, ஸோ ஒரு பெரிய மலைப்பாம்பு வந்து வந்துருச்சான். அதை தான் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்காங்க அவங்க கத்தி. இன்னும் கொஞ்சம் பாத்தி எடுக்க வேண்டிய வேலை இருக்குங்க அந்த பக்கம். ஸோ இது வந்து எடுத்த பாத்திகள், அதில் மட்டும் நெட்டி விடலான்னு சொல்லி அப்படியே நெட்டிகிட்டு இருக்கு. மக்களே, நம்ம வாட்டுக்கு நாற்று பண்ணிட்டு தண்ணியெல்லாம் எடுத்து ஊற்றிட்டு இருந்தோம். சட்டுன்னு என்னாச்சு, சூரியன் வந்து மறையிற டைம் ஆகி அந்த 5:30 டைம்லலாம் பார்த்திங்கன்னா பயங்கரமாக அது வந்து வந்துருச்சு. அத்தனை அழகாக இருந்தது. சரி எப்படியாவது உங்களுக்கும் காட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடோன்னு ஓடி வந்து ஒரு இடத்துல ஒரு மொக்க மேலே ஏறி நின்றால் தான் தெரியுமே. ஒரு அளவுக்கு எடுத்திருக்கேன். நான் முழுசாக போய் நிற்கிறக்குள்ளே அது மறைஞ்சிருச்சுங்க. ஆனால் அதோட எக்ஸ்ட்ரா லைட்டுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அந்த சூரியன்லேருந்து பட்ட வர்ற கதிர்கள், அது அதோட ஒளி வந்து பயங்கரமாக தெரிஞ்சிட்டு இருந்தது. ஸோ அதை நான் எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு தெரிஞ்சு வேறு லெவலில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நான் போடுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
மத்தியானத்துக்கு மேலே தான் வந்து நம்ம நாற்றே நட ஆரம்பித்தோம். இப்போ வந்துட்டு கொஞ்சம் நாற்று தாங்க நெட்டியிருக்கோம். ஸோ அதனால் இப்போ எவ்வளோ முடியுமோ, இருட்டுறக்குள்ளே எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் நெட்டிட்டு அதுக்கப்புறம் நாளைக்கு நெட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். அதே சமயம் கீழே இருக்கிற அந்த இன்ஜினை வந்து நகர்த்தணும். அது வேறு இன்னொரு வேலையாக இருக்குது. அதை நாளைக்கு இல்லைன்னா கண்டிப்பாக நாளைக்கு தான் முடியும். ஏன்னா இருட்டுக்குள்ளே போய் நகர்த்தி அது சம்பவம் ஆயிரும். அதனால் நாளைக்கு நகர்த்திக்கலாம்னு சொல்லிட்டு அதையும் விட்டுட்டோம். போயிட்டு எவ்வளோ தூரம் நட்டிருக்காங்கன்னு தெரில. நான் வேறு இடையில விட்டுட்டு ஓடியான்ட்டேன். போனோன்னே செருப்படி விழுங்க எனக்கு. விழுந்துட்டு அதை வாங்கிட்டு எவ்வளோ தூரம் நட்டிருக்காங்க என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வீடியோ உங்களுக்கு நான் அங்கே போய் முடிச்சுக்கிறேன், பாருங்கள். ஓகே கைஸ், ஓரளவுக்கு வந்து நெட்டிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 6:30க்கு மேலாச்சு. ஸோ இருட்டுற அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு நெட்டி பார்த்தோம். இன்னும் கொஞ்சம் ஒரு 4 வரப்பு என்னமோ இருக்குது. ஸோ அது பாக்கி, அது காலையில் நெட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே கிளம்ப போகிறோம். இங்கே பாருங்கள், உங்களுக்கு இருட்டில் எவ்வளோ தூரம் தெரியுதுன்னு தெரில. ஏன்னா ஓரளவுக்கு நெட்டிட்டேங்க. இன்னும் கொஞ்சம் தான். ஸோ அந்த கொஞ்சத்தையும் நெட்டிட்டு நாளைக்கு கத்திரிக்காய் நாற்று எங்காவது கொண்டு ஏதோ ஒரு மூலையில் செட் பண்ணணும். அதுக்கப்புறம் அதே மாதிரி தக்காளி நாற்று எங்காவது கொண்டு முடிச்சு விட்டா வேலை முடிஞ்சுது. இங்கே வேறு கரண்ட்டு வேறு இல்லையாமாங்க. நான் வேறு அவசரப்பட்டு வந்துட்டேன். 2 நாளாக இங்கே பீஸ் போன மாதிரி இருக்கான். ஸோ அதுங்க பீஸ் போட்டு அவங்க வந்து சார்ஜ் ஏற்றுறதுக்குள்ளே ஃபன் ஆயிரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். அவ்வளோதான் கைஸ். இப்போ வந்து நம்ம இதெல்லாம் முடிச்சுக்கிட்டு இப்போ நம்ம வீட்டுக்கு போயிட்டு மத்தியானத்துலேருந்து சாப்பிடல. ஸோ போயிட்டு சாப்பிடுவோம்.
அவ்வளோதாங்க. ரேஷன் கடை சாப்பாடு, கத்திரிக்காய் பொரியல் இப்போ போட்டு பொழக்கிற மாதிரிங்க. பொரியல் பொரியல் தானாப்பா, அருமையாக இருக்குதுவாங்க. வந்து செய்கிறேனாங்க. பட் ஆனால் மத்தியானமே சாப்பிடல, அதனால் பசி தாங்க முடியாது அப்படிங்கிறங்காட்டிக்கு போட்டு அடிச்சிட்ருக்கேன். தண்ணி மோக்கலைங்க, இடையில விக்கி வேறு தோணுது எனக்கு. எனக்கு மட்டும்தான் அப்படியான்னு தெரில, தண்ணி இல்லாமல் என்னால் சாப்பிடவே முடியறதில்ல. நீங்களும் அப்படி தானா? ஓகே கைஸ், உங்கள் வீட்டில் நல்லா ஸ்பெஷலாக இருக்குன்னு நினைக்கிறேன். போயிட்டு ஜம்முன்னு சாப்பிட்டு படுத்து தூங்குங்க. ஓகே ஃபேம், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நான் மகி, பாய்.